கிண்டி ரேஸ் கோர்ஸ் இது மிக முக்கியமாக குதிரை பந்தயங்கள் நடக்கிறதுக்காக அன்றைக்கு பிரிட்டிஷார் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு 160 ACRE உள்ள மைதானம். இந்த மைதானத்துல நிறைய திரைப்படங்கள் நம்ம பார்த்திருப்போம். மிக முக்கியமாக கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வெளியான திருவிளையாடல் ஆரம்பத்துல திரு தனுஷ் அவர்களும் திரு பிரகாஷ் ராஜ் அவர்களும் நடைபெற ஒரு பாட்டு வந்து அங்கதான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல உலகத்தரம் வாய்ந்த ஒரு குதிரை பந்தயங்களை மேல்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த குதிரை பந்தயங்கள்ல ரொம்ப ஆர்வமாக விளையாடுறதுக்குரிய அந்த முகாந்திரமாக்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த மைதானம். அப்போ அந்த மைதானத்துக்கு இன்றைக்கு தேவை இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கு சென்னை வந்து அன்றைக்கு பிரிட்டிஷார்கள் இருந்த சமயத்துல ஒட்டுமொத்தமாக அது வந்து ரொம்ப சுருகுன பகுதி அப்படிங்கிற போர்வையில அது வந்து அவுட்டர் கிண்டியில வந்து அந்த ஏரியா அவுட்டருங்கிற ஏரியா. அப்போ அந்த அவுட்டர்ல இருக்கக்கூடிய ஏரியால அப்பேற்பட்ட ஒரு இடத்தை வந்து கேளிக்கைக்காக பிரிட்டிஷர்கள் உருவாக்கி வச்சுட்டு போயிருக்கிறாங்க.